அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு ஆதிகால பரிகாரத்தை வச்சு இந்த உலகத்துக்கு ஒரு பயனுள்ள தகவலை இந்த அதிகாலை நேரத்தில் சமர்ப்பணம் செய்கிறேன். அதாவது கர்ப்பகால திசை அப்படின்னா என்ன? கர்ப்பகாலம். இந்த கர்ப்பகாலங்கிறது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் அந்த காலத்தில் கர்ப்பகாலம்னு பேர் வச்சுருக்காங்க. ஒரு தாய் கரு உருவாகி இந்த குழந்தை பிறந்தோடனே ஒரு நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. இப்போது அசுபனி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்களில் ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க கேது திசையில் தான் பிறந்திருப்பாங்க. அப்போது இந்த கேது திசையில் இவங்க பிறந்த உடனே இவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேது திசை ஒரு இருப்பு ஒரு 3 வருஷம் ஒரு 6 மாதம் 10 நாள் இருக்கும். அப்போ பிறக்கும்போது இந்த அசுபதி மக மூல நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்து போய் பாருங்கள், முதல் முறையாக கேது திசையில் தான் உங்களுடைய திசை ஆரம்பிக்கும். அப்போ இப்போ உங்களுக்கு 50 வயசுன்னா அப்போ கேது திசை ஒரு 3 வருஷம், சுக்கிரன் திசை ஒரு 20 வருஷம், அப்போ 20 ஒரு 3 23, சந்திரன் திசை ஒரு 10 வருஷம், சந்திரன் ஒரு 10 33, செவ்வாய் ஒரு 7, அப்போ 33 ஒரு 7 40, அப்புறம் ராகு திசை 18 வருஷம். இப்போ 58 வயசு வரைக்கும் அவருக்கு ராகு திசை நடந்துகிட்ருக்கும். ஆனால் ஜாதகத்தில் போய் பார்த்தோம்னா அவர் பிறக்கும்போது கேது திசையில் தான் பிறந்திருப்பார். அப்போ இவருக்கு ராகு திசை என்ன பண்ண அப்படின்னா, இவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இவர் 58 வயசுங்கும் போது நான் தொழில் செஞ்சனுங்க, எனக்கு சரியில்லை, நான் வேலைக்கு போனேன் சரியாக வரல, நிறைய பேர்த்துக்கு பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணேன் சரியாக வரல, இப்படி அவங்களுக்குள்ளேயே நிறையா இந்த கர்ப்பகால திசையில் அந்த திசை வரிசையில் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மா அவங்கள தடுத்து 58 வயசு வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லாமையே போயிடும். அப்போ முன்னேற்றம் இல்லாமல் போனதுக்கு ஒரு ஒரு திசையும் அவங்க கடந்து வர்றதுக்கு எவ்வளவு காலங்களாகுன்னு பாருங்கள். அப்போ அந்த திசைவெல்லாம் அவங்களுக்கு ஏன் எனக்கு இது வரைக்கும் சரியாகலை, நான் எங்கே தப்பு பண்ணினேன், எந்த இடத்துல என்னுடைய ஜாதகம் குறுக்க நிற்கிது, எங்கே தோஷம் அடைஞ்சிருக்குது, இதனால் எங்கே முடக்கு தோஷமாயிருக்குது, இந்த முடக்கு தோஷத்தினால நான் எங்கே லாக் ஆகியிருக்கேன், என்னுடைய ஜாதகத்தில் ஏன் நான் தொழில் அந்தஸ்து கௌரவத்தை என்னால் பெருசாக எடுத்து அனுபவிக்க முடியல, அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம், இப்படியெல்லாம் ஒரு ஜாதகத்தில் ஒரு கணிதம் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு திசை பார்த்திங்கன்னா ராகு திசையில் அவர் போய் இருப்பார்.
அப்போ அந்த ராகு திசையில் இருக்கும்போது அப்போ ஏன் வந்து எனக்கு வேலை செய்யலை அப்படின்னு கேட்டால், உங்களுடைய கர்ப்பகால திசையை நீங்கள் வந்து மறக்காமல் கும்பிடணும் அல்லவா? அப்போது உங்கள் ஜாதகத்தில் கர்ப்பகால திசைன்னா என்னென்னா, நீங்கள் 58 வயசாச்சு, ஆனால் நீங்கள் பிறக்கும்போது அசுவதி மக மூலம் இந்த கேது திசையில் தான் நீங்கள் பிறந்தீங்க. அப்போ இந்த கேது திசைக்கு உண்டானவர் யாருன்னா அந்த கேது பகவான் 7 வருஷ திசை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, 58 வயசு ஆனாலும் கேது பகவான் கோவிலுக்கு போய் நீங்கள் மனசார கீழ்பெரும் பள்ளம், கும்பகோணத்தில் கீழ்பெரும்பள்ளம் அப்படிங்கிற ஒரு ஊரில் கேது பகவான் 9 நவகிரகத்தில் அந்த கேது பகவானுடைய அந்த கோவில் அங்கே இருக்குது. அந்த கோவிலில் போய் கேது திசை 7 வருஷம், அதனால் 7 மண் விளக்கு தெய்வம் போட்டு சுவாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் உங்களுடைய கர்ப்பகால திசையை போய் நிவர்த்தி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த தோஷம் அன்றோடு நிவர்த்தி ஆகும். அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த கர்ப்பகால திசைங்கிறது எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தும். ஒவ்வொருத்தருமே உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த திசையிலிருந்து உங்கள் ஜாதகத்தில் என்ன நீங்கள் திசையில் பிறந்தீங்களோ அந்த திசைக்குண்டான கோயிலுக்கு முதல் திசை எந்த திசையோ அந்த திசைக்குண்டான கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் முதல் உங்களுடைய தந்தை வழியிலும் தாய் வழியில் வந்த கர்மா ரிலீஸ் ஆகும். அப்போ இதுக்கு மூலதனமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கீழ்பெரும்பள்ளத்தில் தான் அந்த கேது மகா திசைக்கு உண்டான மூலஸ்தலம். இந்த மூலஸ்தலம்ங்கிறது அங்கே தான் இருக்குது. அப்போ அந்த கோவிலுக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அந்த தொடர்புனால தான் இன்னைக்கு வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் நல்ல ஒரு சந்தோஷமாக ஒரு மனநிறைவாக உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க. அந்த கோவிலில் போய் 7 முறை சுற்றி வரணும். 7 முறை சுற்றி அந்த 7 மண் விளக்கு ஏற்றி சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்கள் ஜாதகத்தை கொண்டுட்டு போய் அந்த கோவிலுடைய கருவறையில் வச்சு உங்கள் பேரில் அர்ச்சனை பூஜை புனஸ்டானம் செய்து அந்த கோவில் ஏதாவது நீங்கள் ஒரு தயிர் சாதமோ ஒரு தக்காளி சாதமோ யாரோ ஒருத்தருக்கு தானம் பண்ணி ஒரு தண்ணி பாட்டில் தானம் பண்ணி இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அப்போ நீங்கள் திரும்பி பார்ப்பீங்க, வாழ்ந்த பாதையை வாழ்ந்து வந்த பாதையை திரும்பி பார்த்த மாதிரி. அப்போ என்றைக்குமே பழசை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது வந்து அந்த கேது மகாதிசை தான் அதனுடைய சூட்சமம். அப்போ இது கேது திசையில் இவங்க பிறந்திருந்தா அப்போ இந்த கேது பகவானவே நம்ம மறந்துட்டு ராகு திசைக்கு போயிடுவோம். ஆனால் ராகுவுடைய கோயிலுக்கு நம்ம போயிட்டு வருவோம். கோயிலுக்கு போயிட்டு வந்தும் எனக்கு சரியாக வரலைங்கன்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? அப்போ பிறப்பு சரியாக இருந்தால் வளர்ப்பு சரியாக இருக்கும். அப்போ பிறக்கும் போதே எழுதப்பட்டது உங்களுக்கு கேது மகாதிசையில் தான் நீங்கள் பிறக்கணும். அதுக்கு அடுத்தது சுக்கிரன் திசை வந்து உங்களுக்கு 20 வருஷம் நடக்கணும். அதுக்கடுத்து சூரியன் திசை 6 வருஷம், சந்திரன் திசை 10 வருஷம், செவ்வாய் திசை 7 வருஷம், ராகு திசை 18 வருஷம். இப்படி உங்களுடைய காலத்தில் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இப்படி எல்லாம் லைனாக ஆர்டராக வர்றதுக்கு காரணமே உங்கள் ஜாதகத்தில் அந்த தோஷம்தான். அப்போ இதை நீங்கள் சரிப்படுத்தினீங்கன்னா உங்கள் காலம் மாறி போயிடும் அல்லவா? அப்போ இதுக்கு வந்து எப்போவுமே நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, உங்கள் ஜாதகத்தில் போய் பாருங்கள். நிச்சயமாக அந்த கேது மகாதிசையுடைய அந்த திசை அசுவனி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் அந்த இடத்துல தான் நிச்சயமாக உங்களுடைய கர்மா ஒளிஞ்சிருக்கும். அந்த திசைக்குண்டான கோயிலுக்கு பேர் தான் கர்ப்பகால திசை. இந்த கோயிலுக்கு நீங்கள் போய் சாமி கும்பிட்டு மனசார வரும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு அசுர வளர்ச்சி வரும். அப்போ இதை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய ஜாதகம் முதல் நம்மளுக்கு வேலை செய்யும். அப்போ இந்த கேது திசையில் இருக்கிறவங்களுக்கு என்ன, அந்த கேதுங்கிறது ராகு கேதுங்கிறது உளுந்து கொள்ளு இதெல்லாம் கலந்து உளுந்து வடை சுட்டு அதில் கொண்டுட்டு போய் நீங்கள் மக்களுக்கு கோவிலுக்கு தானம் பண்ணிட்டு வந்தால் அதை 10 பேர் சாப்பிட்டு வாழ்த்துனாங்கன்னா அந்த புண்ணியம் நமக்கு வரும். அப்போ இதெல்லாமே அந்த கேது மகாதிசையில் தான் இருக்குது. அப்போ யாருக்கெல்லாம் கேதுல பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு ஞான மார்க்கம் அதிகம். இந்த ஞான மார்க்கம் அதிகமாக இருந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய சிறப்படைவாங்க. அந்த திரிகோண நட்சத்திரம் தான் அசுவனி மகம் மூலம். இந்த 3 நட்சத்திரமே அந்த கேது மகாதிசை தான். அப்போ இதெல்லாம் பாருங்கள். அப்போ அந்த காலத்தில் முன்னோர்கள் இது எல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க இல்லையா? அப்போ இதை நம்ம சரியாக பண்ணால் தானே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லாயிருக்கும். அப்போ இதை கண்டிப்பாக செய்யுங்க. எப்போவுமே கேது பகவானுடைய ஆலயம் கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், அந்த கோவில் கண்டிப்பாக கிடைக்க கும்பிட்டு வாங்க. இப்படியெல்லாம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இப்போ இதே போல் ஆதிகால பரிகாரம் இந்த புத்தகம் நிறைய எழுதி கொண்டிருக்கேன். இந்த புத்தகத்தை எழுதி எழுதி மக்களுக்கு நிறையா ஒரு சமர்ப்பணம் பண்ணுறேன். ஒரு பெரிய புத்தகமே எழுதியிருக்கு, ஆதிகால பரிகார புத்தகம்னு சொல்லி ஒரு 1736 பரிகாரம் கொண்ட ஒரு பெரிய புத்தகம் A4 சைஸில் எழுதியிருக்கேன். அந்த புத்தகம் ஆன்லைன்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். அதை படித்து பார்த்தாலே உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்களுக்கு என்னென்ன கேரக்டர், என்ன குணாதிசயங்கள், உங்களுக்கு என்ன திசாபுத்தி நடக்கும், என்னென்ன ஆதிகால பரிகாரங்களை செஞ்சு நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம், இது எல்லாம் இதில் இருக்குது. இது எல்லாம் செய்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வளம் பெறணும். அப்போது அடுத்தபடியாக பார்க்கும்போது நீங்கள் நம்மளை சந்திக்கணும் அப்படின்னா நம்ம சென்னையில் வடபழனியில் முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் தெப்பக்குளம், அந்த இடத்துல நம்மளுடைய அலுவலகம் இருக்குது. ஜோதிடம் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமையில் ஜோதிடம் சென்னையிலேயே நாங்கள் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இதுக்கு கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் முன்பதிவு செய்து வச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஜாதகத்தை எடுத்து உங்களுடைய கர்மா பிரசனம் என்ன, கர்மானா என்ன, ஜோதிடம்னா என்ன, தாம்பூல பிரசனை, சோழி பிரசனை, அஷ்டமங்கல பிரசனை எல்லாம் கணக்கு போட்டு நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய பூ, பழம், வெத்தலை பாக்கில் நீங்கள் வாங்கிட்டு வந்த கர்மா பிரசனை என்னென்னு பார்த்து அதற்குரிய பலனை உங்களுக்கு நம்ம சொல்லி வரோம். கண்டிப்பாக ஒரு முறை வாழ்க்கையில் இந்த கேதுவுடைய திசைக்கு கீழ்பெரும்பெல்லாம் போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. சுபமாரிமுத்து. நன்றி, வணக்கம்.